கடந்த 3 நாளாக அரசியல் வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, Superstar Rajinikanth அவர்கள் கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு பேசின விஷயங்கள் தான். தலைவர் அந்த விழாவில் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தார். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மட்டும் சோசியல் மீடியாக்களில், அரசியல் வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது. அதுவும் எல்லா அரசியல்வாதிகளிடமும் அந்த விஷயம் பேசப்படுது. அதுவும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயத்தை மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சீமான், அண்ணாமலை, உதயநிதி, தமிழிசை, முனுசாமி, அப்புறம் வைரமுத்து, இப்படி அரசியல் சார்ந்த எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள் பற்றி பேசுகிறாங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் அப்படி பேசினதுக்கு துரைமுருகன் ப்ரெஸ்ஸில் ஒரு சில விஷயங்கள் சொல்ல அது சர்ச்சையாக மாறிச்சு. தலைவரோட ரசிகர்கள் துரைமுருகனை போட்டு பொழக்க ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு துரைமுருகன் சாரி தலைவா அப்படின்னு தலைவருக்கே கூப்பிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காரு. அந்த விஷயம் பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டதுனால இப்போ பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 3 நாளாக தலைவரோட இந்த பேச்சு விவாத பொருளாக மாறி இருக்கு. இந்த பேச்சு மட்டும் இல்லை, தலைவர் எப்போது எந்த மேடையில் பேசினாலுமே அது ஒரு வாரத்துக்காவது அரசியல் வட்டாரங்களில் யார் இருந்தாலும் சரி, அல்லது சினிமா வட்டாரங்களில் யார் இருந்தாலும் சரி பரபரப்பாக பேசப்படும். அங்கே தான் தலைவரோட ஆளுமை இருக்குது. இப்போ இந்த விழாவில் பேசின விஷயத்தையே எடுத்துக்கோங்க. தலைவர் அரசியல்லையே இல்லை, இத்தனைக்கும் அரசியல் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும் அப்படின்னு சொல்லியே பேசுகிறாரு. அப்படி இருந்தாலும் அவர் பேசின விஷயங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ வைரல் ஆகுது, எல்லாருக்கும் எப்படி அது ரீச் ஆகுது, எல்லாருமே அதை பற்றியே பேச காரணம் என்ன? அரசியல்லையே இல்லாத ஒரு மனிதர் பேசிய விஷயத்தை அரசியல்வாதிகள்லாம் 3 நாளாக பரபரப்பாக பேசுவதற்கு என்ன காரணம்? கண்டிப்பாக அந்த விஷயத்தை தலைவர் பேசாமல் வேறு யாராவது பேசியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ சர்ச்சையாக இருக்காது, இவ்வளோ வைரலாக இருக்காது. பட் அதை தலைவர் பேசினார் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேச்சுக்கு அவ்வளோ ஒரு வலிமை கிடச்சி இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அது பேசப்படுது. இன்னும் எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தாங்க. இப்போ சமீபத்தில் அந்த கொடி அப்புறம் பாடல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அந்த பாடலும் அந்த கொடியும் வெளியிட்ட அன்னைக்கு மட்டும் அதை பற்றி கொஞ்சம் பேசினாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா அது உப்புச்சப்பு இல்லாமல் அப்படியே அடங்கிருச்சு. இத்தனைக்கும் கட்சி கொடி, கட்சி பாடல் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதை பற்றியே மக்கள் யாரும் பெருசாக பேசலை, பெருசாக விவாதிக்கலை. ஆனால் தலைவர் ஒரு ஃபங்க்ஷனில் சும்மா ஒரு 20-25 நிமிஷம் பேசினதில் இப்படி தொடர்ந்து 3 நாளாக அரசியல் வட்டாரங்களில் அதுதான் பரபரப்பாக ஹாட்டான நியூஸாக ஓடிட்டுருக்கு அப்படின்னா, அப்போ தலைவரோட அந்த பேச்சுக்கு உண்டான பவர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்குங்க. இதிலிருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, தலைவர் அரசியலில் இல்லை, ஆனால் தலைவர் இல்லாமல் அரசியலே இல்லை.